கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, பரிசுத்த ஆவியானவரை குறித்ததான இரண்டாவது வேத பாடத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் வாசம் செய்கிறார் என்ற சத்தியத்தை சபை அறிந்து கொள்ள வேண்டும். அநேகர் அறிந்திருக்கிறேன் என்று நினைத்தாலும் அந்த சூழ்நிலை சந்தர்ப்பத்தில் மறந்துவிட்டு முற்றிலும் ஒரு உலக மனிதர்களைப் போல மனுஷிகளைப் போல செயல்பட்டு விடுகிறார்கள். இதை குறித்து பரிசுத்த ஆவியானவர் வருத்தப்படுகிறார். எனவே தான் நம்முடைய சபையில் we are anointed, the Holy Spirit is within us. இந்த சத்தியம் நம்ம தூக்கத்திலையும் நமக்கு ஞாபகம் இருக்க வேண்டும். வெறும் வேத அறிவாக ரெஃபரன்ஸாக மாத்திரம் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில் அது பயன் தரக்கூடியதாக இருக்க வேண்டும் என்ற பாரத்தோடு செய்தியை கொண்டு வருகிறேன். சற்று கவனமாய் கேட்டு நோட்ஸ் எடுத்து ஆசீர்வதிக்கப்படுங்க. இந்த வீடியோடைய முடிவில் உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். நீங்கள் இந்த வீடியோவை லைக் பண்ணி அநேகருக்கு ஷேர் பண்ணி நம்முடைய சேனலை, சர்ச் மினிஸ்ட்ரியை சப்போர்ட் பண்ணுங்கள். God bless you. Okay, indwelling of the Holy Spirit, நமக்குள் வாசம் செய்யும் தூய ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர். யோவான் சுவிசேஷம் ஏழாவது அதிகாரம் முப்பத்தி ஏழு முதல் முப்பத்தி ஒன்பது வரை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் சொல்றாரு, இயேசு சொன்னார், ஒருவன் தாகமாக இருந்தால் அவன் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன். அப்படி அவன் பானம் பண்ணும் பொழுது உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீருள்ள நதிகள் புறப்பட்டு ஓடும் என்று சொல்லுகிறார். அதுக்கு அடுத்த வசனம், தம்மை விசுவாசிக்கிறவர்கள் அடையப்போகிற ஆவியை குறித்து இப்படி சொன்னார். இயேசு இரட்சகராய் தன்னுடைய அருட்பணியை நிறைவேற்ற வந்தார். Mission of Jesus is different than the Holy Spirit. சரீர பிரகாரமாய் இயேசு வந்து பிறந்து வாழ்ந்து போதித்து தன்னுடைய இரட்சிப்பை சிலுவையின் மூலமாக மனுக்குலத்துக்கு கொடுத்து மரித்து மீண்டும் உயிர்த்து பரலோகம் சென்று விட்டார். His mission was accomplished. ஆனால் அவர் விட்டு சென்ற திருச்சபையை உங்களையும் என்னையும் வழி நடத்த பிதாவாகிய தேவன் இயேசுவுக்கு பின்பதாக ஒருத்தருக்கு பொறுப்பை கொடுத்தார். அவர்தான் பரிசுத்த ஆவியானவர். இந்த பரிசுத்த ஆவியானவரைத்தான் இயேசு சொல்லுகிறார், தாகமாயிருந்தால் நீங்கள் வந்து பானம் பண்ணுங்கள், நான் தருவேன். உங்களுக்குள்ளே செயல்படுகிற ஆவியானவர் ஏதோ ஒரு டம்ளர் தண்ணீர் போல அல்ல, புறப்பட்டு ஓடுகிற ஜீவ தண்ணீர் உள்ள நதிகளுக்கு சமமாக இருக்கிறார். அவரை யாரும் அணை போட்டு கட்டுப்படுத்தி விட முடியாது.
யாரும் குறுக்கே வந்து நிறுத்திவிட முடியாது. அவர் வல்லமையானவர். அந்த ஆவியானவர் ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளையே உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் இருக்கிறார் என்று தான் வேதம் சொல்லுகிறது. ஸோ அவர் அன்ஸ்டாப்பபிள் அவர் அன்ஸ்டாப்பபிள் பர்சனாலிட்டி நமக்குள்ளே வருகிறதுனால நம்மையும் யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. உங்களுடைய வளர்ச்சியை பிசாசு தடுக்க முடியாது, மனிதர்கள் தடுக்க முடியாது, சூழ்நிலை தடுக்க முடியாது. மாறாக இன்று உங்களை உற்சாகமாய் சொல்லுகிறேன், உற்சாகப்படுத்தி சொல்லுகிறேன், கர்த்தர் உங்களுக்கென்று வானத்தை எல்லையாக வைத்திருக்கிறார். You will grow tall, you will expand left and right, your boundaries will be there, uttermost part of the world. கர்த்தர் அப்படியாக ஒரு சித்தத்தை வைத்திருக்கிறார். ஆவியானவர் அப்படிப்பட்டவர். அவரை தருகிறேன் என்று இயேசு சொல்லுகிறார். இன்னும் அதை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் அங்கே பார்க்கிறோம். மனம் திரும்பி ஞானஸ்நானம் பெற்றவர்கள் மீது பேதுரு ஊழியம் செய்த பொழுது பரிசுத்த ஆவியானவர் வந்து இறங்கினார். அப்பொழுது அங்கு பேதுரு சொல்றாரு, வாக்குத்தத்தமானது ரெண்டாம் அதிகாரம், அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தெட்டு முப்பத்தி ஒம்போதுலேருந்து நான் சொல்லி கொண்டிருக்கிறேன். வாக்குத்தத்தமானது உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் வரவழைக்கும் தூரத்துள்ள யாவருக்கும் உண்டாயிருக்கிறது. பரிசுத்த ஆவியானவருக்கு இன்னொரு பேர் இருக்குது, அவர் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவர். பிதா சொன்னாரு யோவேல் தீர்க்கதரிசன புஸ்தகத்துல, கடைசி நாட்கள்ல மாம்சமான யாவர் மீதும் என் ஆவியை ஊற்றுவேன், அப்பொழுது உங்கள் குமாரர்கள் குமாரத்திகள் ஊழியக்காரர்கள் ஊழியக்காரிகள்னு நிறைய ப்ராமிஸ் பண்ணியிருக்கார். ஸோ ஹோலி ஸ்பிரிட் யாரு? அவர் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவர். இதுக்கு முன்னாடி உள்ள வசனத்தில் பார்த்தோம், அவர் ஒரு தாகம் தீர்க்கும் ஜீவ தண்ணீர், நதியாய் புறப்பட்டு செல்லும் வல்லமை உள்ளவர். அல்லேலூயா. லூக்கா முதலாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்றில் பார்த்தா எலிசபெத் பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்டாங்க, வயிற்றில் இருந்த குழந்தை துள்ளிற்று. லூக்கா ஒன்று அறுபத்தி ஏழுல பார்த்தீங்கன்னா சகரியா பரிசுத்த ஆவினால் நிரப்பப்பட்டார். இன்று இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்க சாதாரணமானவர்கள் அல்ல. அதே ஆவியானவர் எலிசபெத் சகரியா மேலே வந்த மாதிரி உங்க மேலேயும் அவர் வந்திருக்கிறார். கிறிஸ்தவர்களுக்கு என்று கொடுக்கப்பட்ட இன்ட்வெல்லிங் ஹோலி ஸ்பிரிட். ரெண்டாவது, அவர் திருச்சபைக்காக கொடுக்கப்பட்டார். பாருங்க, ஒன்று கொரிந்தியர் மூணாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் அறியீர்களா? We are the temple of the Holy Spirit. ஒரு இண்டிவிஜுவல் பர்சனாலிட்டியை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, you are not a single person, rather you are a temple. ஏன் ஆண்டவர் இப்படி சொல்றாரு? பழைய ஏற்பாட்டில் உள்ள டெம்பிளுக்கும் புதிய ஏற்பாட்டில் உள்ள டெம்பிளுக்கும் வித்தியாசம் இருக்கு. பழைய ஏற்பாட்டில் இருந்த தேவாலயத்தில் மூன்று காரியங்கள் நடக்கும். ஒன்று சாக்ரிஃபைஸ், இன்னொன்று வந்து ஆஃபரிங்ஸ், மூணாவது வந்து அங்கே அவர்கள் வர்ஷிப் பண்ணுவாங்க, பலி செலுத்துவார்கள், காணிக்கை படைப்பார்கள், ஆராதனை ஏறெடுப்பார்கள். ஆனால் புதிய ஏற்பாட்டில் ஆண்டவர் கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணிட்டார் பாருங்க. இந்த அஞ்சோட அவர் நிறுத்தலை, இன்னும் ரெண்டை ஆட் பண்ணிட்டார். So what are the things in the New Testament church அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ஐந்து காரியம் இருக்குது. அதே ஒர்ஷிப் இங்கேயும் இருக்குது, அதே ஆஃபரிங் இருக்குது, அதே சாக்ரிஃபைஸ் இருக்குது. ஆனால் அதுக்கெல்லாம் ஆண்டவர் கொஞ்சம் வேற அர்த்தத்தை கொடுத்துட்டார் பாருங்கன்னா. பலி செலுத்தலுக்கு இணையாக ஆண்டவர் புதிய ஏற்பாட்டு திருச்சபைக்கு என்ன வச்சிருக்காருன்னா டிசைபிள்ஷிப், சீஷத்துவத்தை வச்சுட்டார். அதுக்கு அடுத்தது இந்த ஒர்ஷிப்புக்கு இங்கேயும் ஒர்ஷிப் வச்சுட்டார். பழைய ஏற்பாட்டில் ஆராதனை என்பது நம்ம வந்து நின்று வணங்கி விழுந்து குனிந்து அப்படிலாம் செய்யணும். புதிய ஏற்பாட்டில் ஆராதனைக்கு வந்து எருசலேம் தேவாலயத்துக்கு போக தேவையில்லை, பிதாவை எங்கும் தொழுது கொள்ளலாம்னு சொல்லிட்டு ஒரு லிபரேஷன் கொடுத்துட்டார். அது மட்டும் இல்லை, உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலிகளை செலுத்துங்கன்னு அங்கே ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டாக மாற்றிட்டார். பழைய ஏற்பாட்டில் ஆஃபரிங்க்கு நீங்கள் ரொம்ப காசு செலவு பண்ணணும், ஒர்ஷிப்புக்கு நிறைய திங்ஸ் வாங்கிட்டு போகணும். ஆனால் இங்கே ஒன்னையே நீ கொடுத்துருப்பா, ஜீவ பலியாக கொடு. அதுதான் டிசைபிள்ஷிப், சீஷத்துவம், ஒர்ஷிப்பு. மூணாவது நான் சொன்னேன் பாருங்கள், இந்த காணிக்கை. இந்த காணிக்கைக்கு பதிலாக புதிய ஏற்பாட்டில் ஆண்டவர் என்ன சொல்லிட்டார்னா, சர்வீஸ் பண்ணுப்பா, உன்னை நேசிப்பது போல பிறரை நீ நேசிப்பாயாக. பசிக்குதா சாப்பாடு கொடு, வஸ்திரம் இல்லையா வஸ்திரத்தை கொடு, வியாதியா இருக்கானா போய் சந்தி. இப்படி சிம்பிளிஃபை பண்ணிட்டார். அப்போ புதிய ஏற்பாட்டில் காணிக்கை கொடுக்க வேணாமா, தசமபாகம் கொடுக்க வேணாமா அப்படின்னா, புதிய ஏற்பாட்டில் இயேசு தம் வாயால சொன்னார், அவைகளையும் செய்யுங்கள் இவைகளையும் விட்டு விடாதீர்கள் இருக்கார். எனினும் நான் சொல்றேன், வசனம் அப்படிதான் சொல்லுது, விசனமாயும் அல்ல கட்டாயமாயும் அல்ல, மனதில் நிர்ணயித்தபடி கொடுக்க கடவன். பழைய ஏற்பாடு. புதிய ஏற்பாட்டில் பவுல் சொல்றாரு, உற்சாகமாய் கொடுக்கிற தேவன் பிரியமாய் இருக்கிறார். ஸோ அந்த புதிய ஏற்பாட்டு காணிக்கை தசம பாகங்கள் கண்டிப்பாய் செய்யப்பட வேண்டும். ஆனால் கடமைக்காக அல்ல, மகிழ்ச்சியோடு உற்சாகமாய் கொடுக்கப்பட வேண்டும். சரி, புதிய ஏற்பாட்டு சபையில் ஐந்து காரியம் சொன்னல. ஒன்று discipleship, fellowship, worship, service and evangelism. Discipleship என்பது நம்மளையே வெறுத்து அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வாழ்வது, அவருடைய சித்தத்தை நிறைவேற்றுவது. ஃபெலோஷிப் என்பது அமங் பிலீவர்ஸ். இது வந்து பிராக்டிக்கலாக சில சபைகளில் ஒத்து வரும், பல சபைகளில் ஒத்து வராது. அட்லீஸ்ட் கிறிஸ்துவுக்குள்ளாக நீங்கள் சந்திக்கிறவர்களோடு கூட ஜெப ஐக்கியத்தை வளர்த்து கொள்ளுங்கள். அவளுக்கு உடம்பு சரியில்லையா போய் விசாரிங்க, முடிஞ்சதை கொடுத்து ஐக்கியத்தினுடைய அந்த செயல்பாட்டுக்குள்ளே வாருங்கள். ஏன்னா ஆண்டவர் வந்து புதிய ஏற்பாட்டில் ஒருவரோடு ஒருவர், ஒருவருக்காக ஒருவர் அப்படின்னு நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கார். ஐக்கியத்தினுடைய மேன்மை, வர்ஷிப், அதை நான் ஏற்கனவே சொன்னேன். அதனுடைய ஹை ஃபார்ம் என்ன தெரியுமா? நியூ டெஸ்ட்மெண்ட்டில் உங்கள் சரீரங்களை ஜீவ பலியாய் கொடுப்பதை நீங்கள் செய்யத்தக்கதான புத்தி உள்ள ஆராதனை அப்படின்ட்டார். அப்போ இந்த உடம்புல எல்லா அசுத்தங்களையும் அசுத்தத்துக்கு ஏற்ற காரியங்களையும் செய்துவிட்டு நான் மைக்கேறி மேடையில் ஏறி மைக்கை பிடித்து இசையோடு ஆராதிப்பேன்னு சொன்னால் that's a performance, not a worship. அப்போ இன்றைக்கி நாம் அதை உணர்ந்து கொண்டு நம்மளை சரி பண்ண வேண்டும். அதுக்கு அடுத்தது சர்வீஸ், லவ் ஒன் அனதர். கடைசியாக முக்கியமானது எவாஞ்சலிசம். பூமியின் கடைசி பரியந்த நீங்கள் போய் எனக்கு சாட்சிகளாக இருங்கள்னார். சுவிசேஷத்தை எடுத்துக்கொண்டு போய் எடுத்து போவது ஒவ்வொரு மேலே விழுந்த கடமைன்னு அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார். இது வந்து பாஸ்டருடைய வேலை, அவருடைய வேலை, இவருடைய வேலை நம்ம சொல்ல முடியாது. இது நம்முடைய வேலை, நம்ம மேலே விழுந்த கடமை. இதுதான் புதிய ஏற்பாட்டு சபையாக இருக்கிறது. ஹல்லேலூயா. தொடர்ந்து இன்னும் சில காரியங்களை நம்ம பார்க்க போகிறோம். பாருங்க, நாமே ஆலயமாக இருக்கிறோம். அது மட்டும் இல்லை, நீங்கள் புதிய ஏற்பாட்டில் இன்னொரு வசனத்தில் பார்க்கும்போது நாம் அவரோடு கூட கட்டி எழுப்பப்பட்டு வருகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எபேசியர் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு வசனங்களில் பார்க்கலாம். எபேசியர் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு வசனங்களில் அப்போ அவ அவர் மேல் மாளிகை முழுவதும் இசைவாய் இணைக்கப்பட்டு கர்த்தருக்குள் பரிசுத்த ஆலயமாக எழும்புகிறது. அவர் மேல் நீங்களும் ஆவியினாலே தேவனுடைய வாசஸ்தலமாக கூட்டி கட்டப்பட்டு வருகிறீர்கள். நம்மளை பார்த்து தேவ ஆலயன்ட்டாரு, அவர் மேலே இப்போ நம்மளை கட்டி எழுப்புகிறேங்கிறார். ஒன்று பேதுரு ரெண்டு அஞ்சில் பார்த்தீங்கன்னா, ஜீவனுள்ள கற்களைப் போல ஆவிக்கேற்ற மாளிகையாகவும் இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனுக்கு பிரியமான ஆவிக்கேற்ற பலிகளை செலுத்தும்படி பரிசுத்த ஆசாரிய கூட்டமாகவும் கட்டப்பட்டு வருகிறீர்கள். ஸோ கான்செப்ட் என்னன்னா, பரிசுத்த ஆவியானவர் நம்மை தேவனுடைய ஆலயமாக கட்டி எழுப்பி கொண்டிருக்கிறார். நம்ம ஒரு தனி மனிதன் என்று சொல்ல முடியாது. புதிய ஏற்பாட்டில் நாம் ஒரு ஆலயம். எனவே நம்முடைய உடலையும் உள்ளத்தையும் அவருக்கு பிரியமாய் காத்து அவருக்கு பிரயோஜனப்படுத்த வேண்டும். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? ரைட். கடைசியாக ஒரு ஐந்தாறு நிமிடங்களை நான் உங்களுக்கு சொல்ல போகிற சத்தியங்களை நன்றாக கவனியுங்கள். முழுவதுமாய் விளக்க முடியாது, ஆனாலும் அந்த பாயிண்டை மட்டும் சொல்கிறேன். நீங்கள் அதை தியானித்து நம்முடைய சபையார் ஆசீர்வதிக்கப்படுங்க. அதனால்தான் காலையில் அரௌண்டு ஃபோர் ஓ கிளாக் எந்திரிச்சது. இப்போ மதியானம் ரெக்கார்டிங் பண்ணும்போது மணி டுவெல் டென்.
காலையில் ஒரு சர்வீஸ் முழுக்க நின்றுருக்கேன், இப்போ ரெண்டாவது சர்வீஸ் நின்றுருக்கேன், முடிஞ்சோன்னே ரெக்கார்டிங் பண்ணுறேன். ஏன் அப்படின்னா என்னுடைய வீடியோவை எல்லாரும் பார்க்க வேண்டும் என்பதற்காக அல்ல. கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய சபைக்கு உரியது. ஆவியானவர் நீ போய் பேசு என்று ஏவுகிறார். எனவே நான் ரெக்கார்டிங் பண்ணுறேன். இதை நீங்கள் சீரியஸாக எடுத்து தியானித்து கர்த்தருக்கு பிரியமாய் மாறுங்கள். ஸோ பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்வதனால், நமக்குள்ளே அவர் வாசம் செய்வதால் நமக்கு கிடைக்கிற ஐந்து பயன்பாடுகள், ஃபைவ் பெனிஃபிட்ஸ். முதல்ல எபேசியர் ஒன்று பதிமூணுல பார்க்கிறோம், நாம் பரிசுத்த ஆவியானவரால் தேவனுக்குள் முத்திரை போடப்பட்டவர்கள். தேவன் தன்னுடைய ராஜ்யத்தில் நம்மை சீல் பண்ணி பாதுகாக்கிறார். நாம் பரிசுத்த ஆவியை பெற்றிருக்கிறபடினாலே பாதுகாப்புக்கு உடையவர்களாய் இருக்கிறோம். நம்மை பிசாசு பாதிக்க முடியாது. உலகத்தினுடைய தத்துவங்கள் நம்மை பாதிக்க முடியாது. நம்மை பரிசுத்த ஆவியானவர் முத்திரை போட்டு பாதுகாப்பாய் வைத்திருக்கிறார். ரெண்டாவது, எபேசியர் மூணு பதினாறுல பார்க்கிறோம், அவருடைய ஆவியினாலே உள்ளான மனுஷனில் நீங்கள் வல்லமையாய் பலப்படுவீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ உள்ளான மனுஷன், அந்த ஆவிக்குரிய மனுஷனுக்குள்ள ஒரு தேவ பலன் வேண்டும் என்று சொன்னால் அதை தருகிறவர் பரிசுத்த ஆவியானவர். ரோமர் எட்டு பதிமூணுல பார்க்கிறோம், ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகளை அழித்தால் பிழைப்பீர்கள். ஸோ இந்த உள்ளான மனிதனை நீங்கள் மாம்சத்திலே கட்டி எழுப்பிவிட முடியாது. நான் அஞ்சு மணிக்கு ஜெபிப்பேன், மூணு அதிகாரம் படிப்பேன், உண்மையை பேசுவேன்னு நீங்கள் ரெண்டு நாள் மூணு நாள் செய்யலாம், நாலாவது நாள் எல்லாம் கவுந்தடிச்சிடும். அப்போ என்னதான் செய்யலாம்னா, உங்கள் உள்ளான மனிதனை பரிசுத்த ஆவியானவரை சார்ந்து வாழ பழக்கிட்டீங்கன்னா உங்கள் பலவீனத்தில் பரிசுத்த ஆவியின் பலன் வந்து நீங்கள் நினைக்காத அளவுக்கு உங்களை அது உயர்த்தக்கூடும். மூன்றாவதாக பார்க்கிறோம், ஆவியானவர் நமக்குள்ளே என்ன தருகிறார். முதல்ல நான் என்ன சொன்னேன்? முத்திரை போடப்பட்டுள்ளோம். ரெண்டாவது பலப்படுத்தப்படுகிறோம். மூணாவது புத்திர சுவிகாரத்தின் அச்சாரத்தை பெற்றிருக்கிறோம். ரோமர் எட்டு பதினான்குல ஏவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். பதினஞ்சுல பார்க்கிறோம், புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றிருக்கிறீங்க. பதினாறு பதினேழு அப்படியே நீங்கள் அந்த வசனங்கள்லாம் படித்து பார்த்தீங்கன்னா அந்த தேவ ஆவியானவர் நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறதுக்கு சாட்சி கொடுக்கிறார். தேவனுடைய பிள்ளைகள் கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரவாளிகள் என்று மேன்மையான வார்த்தைகள் சத்தியங்கள் அங்கு போதிக்கப்படுகிறது. சிம்பிளாக சொல்கிறேன், ஹோலி ஸ்பிரிட் உங்களுக்குள்ளே என் இருக்கிறனால நீங்கள் நடத்தப்படுவீர்கள். நடத்தப்படுகிற அனுபவம் ரொம்ப சிம்பிள் தான். நீங்கள் கேட்கணும், ஆண்டவரே இந்த இடத்துக்கு நான் போகட்டுமா வேணாமா, இதை பேசட்டுமா வேணாமா, இதை செய்யட்டுமா வேணாமா, முடிவெடுக்கட்டுமா வேணாமான்னு நீங்கள் ஒரு நிமிஷம் உங்கள் தலையை தாழ்த்தி அவர் சமூகத்தில் ஜெபிக்கும்போது உங்கள் உள்ளத்தில் அவர் உறவாடுவார், பேசுவார். அவருடைய எண்ணங்கள் உங்களுக்கு ஒரு தெளிவை கொண்டு வரும். நீங்கள் ஆவியினால் நடத்தப்படுவீர்கள். இயேசுடைய வாழ்க்கையில பார்க்கிறோம், மத்தேயு நான்காம் அதிகாரத்தில் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு அவர் உபவாசம் இருக்கும்படி நாற்பது நாள் வனாந்தரத்துக்கு சென்றார். பரிசுத்த ஆவியானவர் நடத்தாம இயேசு ஃபாஸ்டிங் பிரேயர் கூட பண்ணலை. ஸோ எவ்வளவு முக்கியத்துவம் பாருங்க, ஆவியில நடத்தப்படுகிற வாழ்க்கை. நான்காவதாக முதல்ல சொன்னேன், முத்தரிக்கப்பட்டுள்ளோம், பலப்படுத்தப்பட்டிருக்கிறோம், புத்திர சுவிகாரத்தை பெற்றிருக்கிறோம், நடத்தப்படுகிறோம். கடைசியாக ஐந்தாவதாக கனி தருவோம். ரோமர் எட்டாம் அதிகாரம் ஐந்துலேருந்து ஒன்பது வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா மாம்சத்தை குறித்தும் ஆவியை குறித்தும் அங்கு மாறி மாறி சொல்லப்பட்டு வருகிறது. ஆறாம் வசனம், ரோமர் எட்டு ஆறு, மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தனையோ ஜீவனும் சமாதானமாகும். ஆவியின்படி நடக்கிறவர்கள் ஆவிக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள். நல்லா கவனிங்க. ஒன்பதாம் வசனம், ஆவிக்குள்ளாக்கப்பட்டிருப்பீர்கள், கிறிஸ்துவின் ஆவி அல்லாதவன் அவனுடையவன் அல்ல. மாம்சத்துக்கு உட்பட்டவர்கள் தேவனுக்கு பிரியமாக இருக்க மாட்டாங்க. பிரியமானவர்களே, ஆவியினாலே நாம் நடத்தப்படும் பொழுது கனி கொடுக்கிறவர்களாய் மாறுவோம். அதாவது சரீரத்தின் செய்கைகள் அழிக்கப்படும், மாம்சத்தின் இச்சைகள் எராடிகேட் பண்ணப்படும். அதுக்கு பதிலாக ஆவியின் கனியாகிய அந்த அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம் போன்ற அந்த ஆவிக்குரிய கனிகள் உங்களுக்குள்ளேருந்து வெளிப்படும். இந்த கனி கொடுக்க வைக்கிறதும் பரிசுத்த ஆவியானவர் தான். எனவே அவருடைய பயன்பாடை உணர்ந்தவர்களாய், திருப்பி நான் சொல்கிறேன், ஃபஸ்ட்டு முத்தரிக்கப்பட்டிருக்கிறோம், செகண்டு பலப்படுத்தப்படுகிறோம், மூன்றாவது புத்திர சுவிகாரம் பெற்றிருக்கிறோம், நான்காவது நடத்தப்படுகிறோம், ஐந்தாவது கனி கொடுக்கிறோம். இந்த பயன்பாடுகளை பரிசுத்த ஆவியானோடு சேர்ந்து நீங்கள் பெற்றுக்கொண்டு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மேன்மை அடையுங்கள். இன்னைக்கு நம்ம ஆவிக்குரியவர்களாக ரட்சிக்கப்பட்டு திருச்சபைக்கு வந்துட்டாலும் இந்த ஆவியானுடைய உறவுல நம்ம குறைவுபட்டிருக்கிறதுனால தான், ஆவியானுடைய உறவிலே குறைவுபட்டு போனபடினால தான் இன்னும் கிறிஸ்தவத்தை ஒரு மதமாக எண்ணி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ரிச்சுவல்ஸ்க்கு நம்ம ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கிறோம். ஆனால் வேதம் ரிலேஷன்ஷிப்புக்கு முக்கியத்துவம் கொடு என்று வே சொல்லுகிறது. பாரம்பரியத்தை செய்கிறவன் மேலே கர்த்தர் விருப்பமாக இருக்க மாட்டார். கீழ்ப்படிதலே உத்தமம், அவருக்கு பிரியமானது வேற. எனவே சத்தியத்தை அறிவிங்கள், சாரி சத்தியத்தை அறியுங்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஸோ ஒரு பேசிக்காக நான் சர்ச் கோயிங் கிறிஸ்டியனாக இருக்கிறேங்கிற லெவலை விட்டுட்டு மெசேஜை மீண்டும் கேளுங்க. ஆவியானவர் உங்களுக்குள்ளே நிறைய ரெவலேஷன்ஸ் கொடுப்பார். டவுட் இருந்தால் கால் பண்ணி அல்லது இமெயில் அனுப்பி வாட்ஸ்அப் அனுப்பி நீங்கள் அதை கிளியர் ஆகுங்க, பலப்படுங்க, கர்த்தருக்காக எழும்புங்க, சீடர்களாக மாறுங்க. கர்த்தர் உங்களையும் உங்கள் வீட்டையும் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பார். இப்பொழுது நான் உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். நல்ல பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தையை ஆவலோடு கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து ஹalleluya. ராபாலா சங்கராபா. பரிசுத்த ஆவியானவர் குறித்ததான நல்ல தெளிந்த வேத சிந்தனைகளை போடுவீராக. பரிசுத்த ஆவியானவர் கிறிஸ்தவர்களுக்கு கொடுக்கப்பட்டவர். பரிசுத்த ஆவியானவர் திருச்சபைக்கு கொடுக்கப்பட்டவர். அவருடைய பயன்கள் ஐந்து என்ற இந்த மெசேஜை நன்றாக தியானிக்கவும், முதல் பாகத்தை கேட்கவும், அதை பயன்படுத்தி கொள்ளவும் அனுக்கிரகம் செய்யும். தடையாக இருக்கிற மனுஷ எண்ணங்கள், சூழ்நிலைகள் எல்லாத்தையும் இயேசுவின் நாமத்தினாலே கடிந்து கொள்கிறேன். கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. ஆவியானவரே, ஒவ்வொருவருக்கும் நீங்கள் விடுதலையை தந்து ஒவ்வொருவரையும் உமக்காக எழுப்பி விடுங்க ஆண்டவரே. எங்கள் சபையில் ஒரு மறுமலர்ச்சி, ஒரு எழுப்புதல் ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னம் ஹல்லேலூயா நிரம்பி வழியட்டும் என்று கேட்கிறேன் அப்பா. இயேசுவின் ரத்தத்துக்குள்ளே ஒப்புக் கொடுக்கிறேன். இந்த மீடியாவுக்காக உழைக்கிறவர்கள், ஜெபிக்கிறவர்கள், கொடுக்கிறவர்களை ஆசீர்வதியும். கிருபை யாவரோடு கூட இருக்கட்டும். ஜெபம் கேளும், ஜெயம் தாரும். மீட்பர் இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமான சகோதர சகோதரிகளே, தொடர்ந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சர்ச்சில் உங்களை சந்திப்போம். உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க. God bless you. God bless you.